ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் இருபத்தொன்பது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஐந்து வரை என்ன மாதிரியான மழை வீழ்ச்சி கிடைக்க போகுதுன்னு இலங்கையில நம்ம பார்க்கலாம் வாங்க. உண்மையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் இருபத்தி ஒன்பது மழை சில பகுதிகளில் ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்கும். பின்னர் ஒன்று இரண்டாம் திகதிகளில் கொஞ்சம் கனத்த மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. அதே போல மூன்று நான்காம் திகதிகளில் பலத்த மழைக்கு வாய்ப்பு இருக்கிறதாக வானிலை அவதான நிலையம் குறிப்பிட்டிருக்கு. இந்த காலப்பகுதியில வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்கள்ல சுமார் நூறு தொடக்கம் நூத்தி ஐம்பது மில்லிமீட்டர் வரை பெய்யக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஆகவே அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. அதே போல இந்த இரண்டாம் மற்றும் மூன்றாம் திகதிகள்ல முக்கியமான நாட்களாக காணப்படும். ஏண்டா ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்கள்ல நூறு முதல் நூத்தி ஐம்பது மில்லிமீட்டருக்கு அதிகமான கடுமையான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமாக வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு மற்றும் போக்குவரத்து தடை ஏற்படக்கூடிய சூழல் இருக்கு. ஆகவே மக்களே பாதுகாப்பாக இருங்க. ஜனவரி.